ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லன்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையிலே டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு நாலு வெத்தலை மட்டும் இருந்தால் போதும். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு, ஆயில் சூடானதுக்கப்புறமே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமே காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு வந்து காரமாக இருக்கும், அதனால் நான் மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் தேங்காய் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெத்தலை, பூச்சி இல்லாத வெத்தலையாக பார்த்து எடுத்து காம்பை கிள்ளிட்டு காம்பை கிள்ளிட்டு சின்னதாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை கையிலேயே கூட அந்த மாதிரி அப்படியே போட்டு கூட வதக்கலாம். ஏன்னா இது வந்து ரோஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நான் நாலாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தேங்காய், மிளகு, சீரகம் எல்லாம் இருக்குல்ல, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். அந்த வெத்தலை வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். சிம்மிலே வச்சு வதக்கணும், கருகாமல் வதக்கணும்.
இன்னும் பதினஞ்சு நாளில் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சிருச்சுன்னா கொம்பை இறங்கிடுவான். கொம்பை இறங்கினான்னா
வதக்கிறப்பே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வெத்தலை சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
எனக்கு ஏதோ தப்பு நடக்க போகிற மாதிரி தெரியுது. எதுக்கும் நீ ஜாக்கிரதையா இரு.
இது கொஞ்சம் டைம் ஆகும். அந்த பாருங்க நல்லா வதங்கிடுச்சு.
மாணிக்கத்தை பத்திரமா பார்த்துக்க.
வதங்கின வெத்தலை, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமே கடுகு சேர்த்துக்கலாம்.
கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடலை கூட வேணாலும் சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை. அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியை இந்த வாணலில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நம்மளோட சாதம் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், வெத்தலை சாதம். இது சளிக்கு ரொம்ப நல்லது. லன்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம். வாழைக்காய் வறுவல் கூட இது கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.